வணக்கம். விளக்கு வச்சா போதுமே, சின்ராச பாட ஆரம்பிச்சிடவன கையில பிடிக்க முடியாதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி திடீர்னு ஒரு ஆள் பாட ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னா தெரியுது தேர்தல் வந்துடுச்சு அப்படின்னு. யாருன்னு உங்களுக்கே தெரியும். 5 வருஷத்துக்கு முன்னாடி டாஸ்மாக் கடையில வித்த சாராயத்துக்காக ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போய சில உல்லாசம், இப்படி பாடின ஆள் அவரு.
மூடு டாஸ்மாக மூடு.
இன்னைக்கு திடீர்னு 5 வருஷம் கழிச்சு அவருக்கு ஞானோதயம் வந்துடுது. ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமே, வந்து வெனிசுலா அதிபரை அவருடைய மனைவியும் உடனடியாக விடுதலை செய்யன்னு இன்னைக்கு திடீர்னு வந்து பொங்க ஆரம்பிச்சிட்டாரு.
அன்பிற்குரிய தோழர்களே வணக்கம். வெனிசுலாவின் மீது அமெரிக்கா தாக்குதல் தொடுத்து அந்த நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய இணையரையும் கைது செய்து நாடு கடத்தி நியூயார்க்கில் வைத்திருப்பதாக தகவல் வந்துள்ளது. இது அநீதியானது. இந்த அநீதிக்கு எதிராக, ஆக்கிரமிப்புக்கு எதிராக, கைதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். நாளை 11 மணிக்கு திருச்சியில் இருக்கின்ற மத்திய பேருந்து நிலையத்தின் பெரியார் சிலைக்கு அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. அனைவரும் திரளாக பங்கு கொள்ளுமாறு உங்களை மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாகவும் எங்களது தோழமை அமைப்புகளின் சார்பாகவும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
என்னடா திடீர்னு கத்த ஆரம்பிச்சுட்டாப்லயே, இவ்வளவு நாளா கோமால இருந்தாரா என்னன்னு தெரியல, இல்ல வேற ஏதாவது வாயில வச்சிருந்தாரான்னு தெரியலையேன்னு பார்த்தா இப்பதான் தெரியுது. இந்த இன்னொரு ஏன்டா நாய் கத்துது அப்படின்னு கேட்பாங்க. அண்ணா பிஸ்கட் தீர்ந்து போச்சுன்னா புரிஞ்சு போச்சு, 25 கோடி முடிஞ்சு போச்சு. ஆகையினால நம்ம லாக்அப் மரணமா இருந்தாலும் சரி, 100 பேருக்கு மேல பட்டியலின மக்கள் செத்து போன கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணமா இருந்தாலும் சரி, 7000க்கு மேற்பட்டவங்களை படுகொலை பண்ணதும் போதை மாநிலமாக தமிழ்நாடு ஆன பிறகும் சரி, சட்டம் ஒழுங்குன்னே இல்லாத தெரியாம இருந்த போதும் சரி, எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் இந்த திமுக திராவிட மாடல் அரசாங்கம் அப்ப வாயை மூடிக்கிட்டு வாயில எதையோ வச்சிருந்துட்டு திடீர்னு ஏன்டா வாயை திறந்து பாட ஆரம்பிச்சிருச்சுன்னு பார்த்தா இந்த உண்டியலுடைய உலகம் இருக்குல்ல, அது மிகப்பெரிய, அது தனி உலகம் தான் நினைக்கிறேன்.